போங்க, உள்ளேயே தான் இருக்கணும்னு நினைக்காதீங்க. வா வெளியில போ, போய் விளையாடு கொஞ்ச நேரம். இன்னைக்கு தான் வெளியில கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் முறையா விட்டுருக்கோம் தோட்டத்துல. யார் ஃபர்ஸ்ட் தைரியமா ஆகுறாங்கன்னு பார்க்கலாம். அதான் விட்ட உடனே போய் ஒளிஞ்சிக்கிட்டான்.
நம்மளுக்கும் இந்த சாட்டர்டே சண்டே ஃபுல்லாக கார்டன் மெயின்டெனன்ஸ்க்கான டேவாக ஒதுக்கியாச்சு. ஃபுல்லாக ட்ரிம் பண்ண வேண்டியது இருக்குது மரத்தெல்லாம். அப்புறம் கொஞ்சம் பேக்கில் உரம்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். எல்லாம் பாத்தி போட்டு வேலை தான். அதுக்குள்ளே நம்ம கார்டன்லேருந்து ஒரு ஜிஞ்சர் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துன்னு வந்து ஒரு டீ போட்டு எடுத்துகிட்டு போய் குடிச்சிட்டு தான் மற்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணணும்.
அம்மா வெளியில விட்டா என்னென்ன பண்றீங்க பாத்தியா? ஆ, அவ்வளவு பெரிய ஆள் ஆயிட்டியா நீ? ட்ரெயின்
நீ போயிட்டு வரதுக்குள்ள உன் வேலையை காமிச்சிட்டல நீ. ட்ரைனிங் பார்த்து பார்த்து. டேய் சோட்டு, உனக்குலாம் தேவையாண்டா, கரப்பாம்பூச்சி மாதிரி நகர்ந்துக்கிட்டு இருக்கான். வெளியில வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இனி ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா ஒரு விதத்துல நல்லதுதான், இவங்க உள்ள இருந்தாங்கன்னா ஒரு பொருளையும் விட்டு வைக்க மாட்டாங்க. இப்போ நம்ம ரெண்டு நாள் ஃபுல்லாக கார்டனில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து அப்படியே ஒர்க் பண்ற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்மளுக்கு இவங்க மரத்து மேலே ஏறி உட்காந்து தூங்கிடுவாங்க. அப்படியே ஸ்ல சன்லைட்லாம் போய் தூங்கிடுவாங்க. இப்போ கொஞ்சம் சேஃப்டி தான் நம்மளுக்கு. இவங்களையும் பார்த்துக்கிட்ட மாதிரி இருக்கும், ஒர்க்கும் வந்து பெண்டிங்காக இருக்காது. ஆனால் வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாங்க, உள்ளேயே தங்க மாட்டாங்க. டெய்லி வெளியே தான் வரணும், வெளியே விளையாடணும் அப்படின்வாங்க.
அங்க போன தெரியாம போயிட்டியா? சரி வா, சரி வா வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, வா, இங்க வா, இங்க வா. அப்படிலாம் போய்மா எங்கன்னா மாட்டிக்கிட்டு எப்படி வருவேன்? வா வா. இங்க ஆளை காணோம் ரொம்ப நேரமா வீட்டுலன்னு பார்த்தா. வா வா. அப்பா பாத்துடா பாத்துடா. ஆ ஆ பாத்து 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 பத்திரம் பத்திரம். ஆ very good. ஆ super. வா வா வா. ம் வா வீட்டுக்கு போலாம். ஆ சாப்பிட போலாம் வா. ஆ வா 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 போலாம்.
ஐயோ மூணுல இந்த பிளாக் கலர் தான் பயங்கர மோசம்.
தள்ளி வா, தள்ளி வா. பெரிய பெரிய
பெரிய பெரிய பெரிய ஃபைட்டர் ஒரு ஆளை பாடுறா. சாப்பிடு, இருக்கிறத சாப்பிடு. எப்படி கடிக்குது பார்த்தியாடா மினி? நீ ஒன்றும் பயப்படாத, உனக்கெல்லாம் பெரிய கருவாடு. இது பாக்கத்துக்கு சொங்கி மாதிரி இருந்தேன்னு கடிக்கிற. என்ன ரவுடியை பேத்து வச்சிருக்க? குட்டி உங்களுக்கு, பெரிய கருவாடுலாம் உங்களுக்கு. அவ்வளோ பெரிய அவ்வளோ பெரிய ரவுடியா நீ? ஆளுதான் பல்காகுது, வேஸ்ட்டு. அதெல்லாம் ஒரு ஆளுன்னு உன்னை கடிக்குது. ஆ அடிக்கலாம் உண்டு, நான் உனக்கு நான் ஸ்பெஷலாக தரேன். கவலையா எப்பவுமே மூஞ்சி வச்சுட்டு எல்லாரும் ஏமாத்தணும் பத்தியா? இது கவலை மூஞ்சி கிடையாது, டெரர் நீ.
இந்த விளையாட கத்துக்கிறது போதும், சாப்பிடறதுக்கு வீட்டுக்குள்ளேயே வரதில்ல. ஏய் வா, லைனா நட, சாப்பிட்டுட்டு வந்து என்ன வேணா பண்ணுங்க. எப்ப டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து தோட்டத்திலே இருக்கணுங்கிறாங்க. நட நட மோனா நட. நடிக்காதீங்க, இறங்க தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. இந்த மரத்தை பிடிச்சிதான் மேல காம்பவுண்டுக்கு வரீங்க. எங்கடா அடுத்தது? ஏய் வா நீ. இதுக்கெல்லாம் ஒரு ஹெட் இருக்காங்க, அவங்க தான் குக்கி.
அடி வாங்கிக்குவ.
வெளி இறங்கு இறங்கு. நல்லா இதை பிடிச்சிதான் ஏறி காம்பவுண்டுக்கு போறது, இறங்க தெரியாத மாதிரி ஆக்ஷன் பண்றது. ஆ இதை முடிச்சுட்டு இதுல இந்த மரத்துல ஏறிட்டானுங்க. ஒன்னா காம்பவுண்ட் மேல உட்காந்து வேடிக்கை பாக்குறது, இல்லாட்டி முருங்கை மரத்தை பிடிச்சி ஏறிட்டு அதுக்கப்புறம் போய் ஆஹ் ஜன்னல்ல போய் தூங்கிடுறது. தூங்குறதும் வெளியிலே தான். ஒரு மூணு நாலு மணிக்கா இறங்கி, அதுவும் நாமளா இழுத்துட்டு போனா சாப்பிட வரானுங்க, இல்லாட்டி வரதே கிடையாது. சாப்பிடவே சாப்பிடவே தேவையில்ல, விளையாடிட்டே இருந்தா போதும். இன்னும் மரம் ஏறதுன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட். குக்கி குக்கியும் வர்றது கிடையாது. குக்கி சுத்தமா வீட்டுக்குள்ளே வர்றது கிடையாது. இவங்களோட செட்டில் ஆயிடுச்சு. அவங்க அம்மா வந்து அக்கா குக்கி கிட்ட விட்டுட்டு எஸ்கேப் ஆயிடுச்சு. நல்லா ஊர் சுத்துது அது. சாப்பாடு இங்கேயே கொண்டு வந்து வச்சிடறேன் இனிமேட்டா. வர்றது கொஞ்சம் கூட சரியில்லை, வீட்டுக்கே வர்றதில்ல.
இப்போ வந்து மோனா, நீ எதுக்கு அவனை அடிக்கிற? மோனா எதுக்கு அடிச்ச சொல்லு அம்மி, எதுக்கு அடிக்கிற? அவன் தான் அந்த இடத்த ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சான் தூங்குறதுக்கு. அவனே அடிச்சிட்டீங்க, அடிச்சு துரத்திட்டாங்க. இருறா இருறா, நான் உனக்கு நியாயம் வாங்கி தரேன், வாடா. ஹேய், நீ பெரிய ரவுடியா நீங்க ரெண்டு பேரும்? ஒரு சின்ன குழந்தைய ஏமாத்தி அடிக்கிறீங்க. நீ போடா போடா, நீ அவனோட இடம் அது, போடா. இவன் ஒருத்தன். என்ன அம்மி பெரிய ஆளா நீ அடிச்சா? நீ பயப்படாம இரு, சோட்டு பாத்துக்குவான். ஏய் ரவுடி பூனை, அந்த இடத்த கண்டுபிடிச்சதே அதுதான். சரி வந்துருவா, நீ பத்திரமா வீட்டுக்குள்ளே இரு. சுச்சோ சுச்சோ சுச்சோ, பயம் போல. ஏய் சோட்டு, நீ வா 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 வா, டக்குன்னு வாங்க. சரி நல்லதாச்சு, வீட்டுக்குள்ள அடைச்சிட்டு கிளம்புறேன் இன்னைக்கு. வா நீ வா, ஏ ரவுடி இறங்கி வா. பெரிய டான்னு நினைப்பு மனசுல வச்சேன்னு வச்சுக்கோ. வா வா வா.